அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். இறைவனுடைய கஜானா மிகப்பெரியது. அவன்கிட்ட கேட்டு வாங்கி நம்ம நிறைய பேருக்கு நல்லது செய்ய முடியும் இன்ஷா அல்லாஹ். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய இந்த மாதிரியான உடன் பீரோஸ் நம்மளுடைய தேவைக்கு பத்துதா பத்தலையாங்கிற டவுட்டில் இருக்கும். ஆனால் இறைவனுடைய கஜானால இருந்து நம்ம கேட்டு வாங்கி உலகத்துக்கே கொடுத்தாலும் அவனுடைய கஜானால எதுவும் குறைய போகிறது கிடையாது. அந்த அளவுக்கான மிகப்பெரிய கஜானா அவனுடையது இல்லையா? நாம் நிறைய அழகிய முன்மாதிரியான பணிகளை செஞ்சுட்டு வரோம். அந்த அழகிய முன்மாதிரி பணிகளில் ரொம்ப முக்கியமான ஒரு பணி நான் சொல்லக்கூடிய விஷயம், அதுவும் சமீப காலமாக தொடர்ந்து நம்ம வலியுறுத்துறது வட்டியிலிருந்து மக்களை மீட்டெடுக்கணும் அப்படின்னு. அப்படி வட்டி அப்படிங்கிற கான்செப்டில் இருக்கக்கூடிய சில முக்கியமான எனக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்சவங்களை நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு முப்பது பேரை தேர்ந்தெடுத்திருக்கோம். அந்த முப்பது பேரும் என்ன செஞ்சிட்டு இருக்காங்கன்னா பல வருடங்களாக தொடர்ந்து ஏழைகளுக்கு உணவளிக்கக்கூடிய பணியை செஞ்சிட்டு இருக்காங்க. எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும், எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும், எத்தனை சிக்கல் இருந்தாலும், எத்தனை தடை வந்தாலும், எத்தனை நோவினைகள் இருந்தாலும், எத்தனை சோதனைகள் வந்தாலும் கண்டினியூஸாக நற்காரியங்களை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்கள வட்டியிலேருந்து மீட்டெடுக்கணும். அவங்க அத்தனை பேர்கிட்டையும் சத்தியம் வாங்கிட்டு இனி என்ன நடந்தாலும் இனி வந்து நாங்கள் வட்டிக்கு உடன்பட மாட்டோம் அப்படிங்கிற விஷயத்த நம்ம அவங்க கிட்ட இருந்து சத்தியமாக வாங்கி கொண்டு அந்த பணிகளை நம்ம அவங்க கிட்ட செய்யணும்னு சொல்லி நம்ம முன்னெடுக்கிறோம். ஒருவேளை அந்த சகோதரிகளை வட்டியிலிருந்து மீட்டெடுத்து அழகிய கடன் கொடுத்து இந்த பணிகளை நம்ம செஞ்சுட்டோம் அப்படின்னா அவங்க நிம்மதியாக தொடர்ந்து இந்த பணிகளை செய்வதற்கும், ஹராமான ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்துல சிக்கியிருக்காங்களே அதுலேருந்து மீட்டெடுக்கக்கூடிய பணியை செய்கிறதுக்கும் நமக்கான ஒரு பெரிய வாய்ப்பு. நான் வந்து முப்பது பேர் அப்படின்னு செலக்ட் பண்ணியிருக்கிறதுக்கு ரீசன், என்னோட பல காலமாக இணைந்து தொடர்ந்து பணி செய்து கொண்டிருக்கிறவங்கள நம்ம அதுலேருந்து இப்போ சமீபத்தில் இந்த விஷயங்கள்ல இவங்கெல்லாம் அறியாமையின் காரணமாக, இந்த உலக மாயைகளின் காரணமாக வட்டி அப்படிங்கிற பிரச்சனையில சிக்கியிருக்காங்கன்றதுனால, சில பேர் வட்டி இல்லாத கடன்கள்லையும் கட்ட முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்காங்கன்றதுனால இந்த ரெண்டு கேட்டகரி பீப்புளையும் செலக்ட் பண்ணி ஒரு முப்பது பேரை செலக்ட் பண்ணியிருக்கோம். இந்த முப்பது பேரை நம்ம செலக்ட் பண்ணியிருக்க இந்த ப்ராஜெக்டில் நீங்களும் நாமும் யாருக்கிட்ட இருந்து வாங்கி தரணும்னா இறைவனிடத்தில் கையேந்தி நிச்சயமாக அவன் தருவான், அதை நம்ம இவங்களுக்கு பகிர்ந்து தருவோம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுக்கு வரோம். இது என்ன மாதிரி அப்படின்னா ரெண்டு கான்செப்டில் நம்ம வந்து தரோம். ஒன்று, அவங்களுக்கு நான் சதக்காவாக தந்துடுறேன் அப்படின்னு அவங்களுடைய கடினங்களின் பொருட்டு சதக்காவாக தந்துடலாம் அப்படின்னு தர நாடியவர்கள் சதக்கான் குறிப்பிட்டு நம்முடைய இணைப்புக்கு வாங்க. இல்லை உங்களுக்கு அழகிய கடன் நான் கொடுக்க விரும்புகிறேன், நானே வந்து கொஞ்சம் போதுமான நிலைமையில இருக்கணான்னு எனக்கு தெரியல, அந்த பணம் எனக்கு திரும்ப வந்தால் குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு திரும்ப வந்தால் எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அழகிய கடன் கொடுக்க விரும்புகிறோம் அப்படின்னு இணைப்புக்கு வாங்க. இந்த காணொலியோட இணைப்பில் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த முப்பது பேர் ப்ராஜெக்டில் நீங்கள் சதக்காவாக கொடுக்க விரும்புகிறீங்களா, தான தர்மம் செய்ய விரும்புகிறீங்களா, அல்லது அழகிய கடன் கொடுத்து அதை திரும்ப பெற்றுக்கொள்ள விரும்புகிறீங்களா அப்படிங்கிறத குறிப்பிட்டு இணைப்புக்கு வாங்க. நிச்சயமாக இதை பெரிய அளவில் நம்ம பேச வேண்டிய தேவை இருக்குது. இறைவன் எனக்கு தந்திருக்கான், அதிலிருந்து நான் வந்து கொடுத்து வட்டியிலிருந்து மீட்டெடுக்கக்கூடிய அழகிய கடன் கொடுக்கக்கூடிய அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் செய்கிறேன் அப்படின்னு நினைக்கும் போது, வட்டி என்பது இறைவனுக்கு எதிரான போர். அதிலிருந்து சில பேரை நம்ம மீட்டெடுக்கிற பாக்கியம் நமக்கு கிடைக்குதுன்னா நமக்குரிய நன்மையை இறைவன் எவ்வளவு பெருசா வச்சிருப்பான்னு யோசிச்சு பாருங்க. நம்ம இன்னைக்கு உங்களுக்கு உதவலை அப்படின்னா இந்த மாதிரியான அறியாமை சமூகம் இன்னும் இன்னும் அதிகமாயிட்டே இருக்கும். எனவே நீங்க சதக்கா செய்ய விரும்புறீங்களா அல்லது அழகிய கடன் கொடுத்து பெற்றுக்கொள்ள விரும்புறீங்களா அப்படிங்கிற செய்தியோட இணைப்புக்கு வாங்க. நீங்க யாருக்கு உதவ போறீங்க அப்படிங்கிற நம்முடைய சகோதரி நேரடியாக உங்களோட இணைப்புக்கு வருவாங்க. நாங்க அதை கனெக்ட் பண்ணி தரோம். அவங்களோட நீங்க பேசுங்க, அவங்களோட குடும்ப சூழ்நிலைகளை கேளுங்க, அவங்க கஷ்டங்களை கேளுங்க, அவங்களுக்கு நீங்க என்ன மாதிரி உதவி செய்ய போறீங்க அப்படிங்கிறத நேருக்கு நேராகவே நீங்கள் பேசுவதற்கு நம்ம ஆர்கனைஸ் பண்ணி தர்றதுக்கு தயாராக இருக்கிறோம். அதனால இந்த முப்பது பேர் ப்ராஜெக்டை, வட்டியிலிருந்து மீட்டெடுக்கும் இந்த ப்ராஜெக்டை, கடனிலிருந்து மீட்டெடுக்கும் இந்த ப்ராஜெக்டை, அழகிய கடன் கொடுக்கக்கூடிய இந்த ப்ராஜெக்டை, தான தர்மங்கள் மூலமாக நன்மைக்கு முந்திக் கொள்வோம் என்ற இந்த ப்ராஜெக்டில் நிச்சயமாக நீங்கள் இணைப்புக்கு வருவீங்க அப்படின்னு நான் நம்புறேன். இந்த முப்பது பேரை அல்ஹம்துலில்லாஹ் மீட்டெடுத்தோம்னா இவங்க மூணு லட்சம் பேருக்கு தொடர்ந்து உணவு கொடுக்க போறாங்க அப்படிங்கிறது இறைவன் நாடி இருந்தால் அல்ஹம்துலில்லாஹ் அதுக்கான சிறு கருவியாகவாவது இறைவன் நம்ம இது தேர்ந்தெடுக்கட்டும் அப்படிங்கிற ஒரு பெரும் முனைப்போட இதை நான் வந்து செய்யணும்னு நான் நினைக்கிறேன். My family my sisters அப்படிங்கிற விதவை பெண்களுக்கான ஊக்கத்தொகை, மாத உதவித்தொகைங்கிற சிஸ்டம் ஆரம்பித்து எவ்வளவோ பெண்களுக்கு அதுக்கான உதவித்தொகை மாதந்தோறும் போயிட்டுருக்கு. இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் அதை கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். அதோட செகண்ட் ஷெட்யூலு சீக்கிரம் ஆரம்பிக்கணும். அதன் அடிப்படையில் இந்த முப்பது பேர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம எடுக்கும்போது நிச்சயமாக நம்மளுக்கு ஒரு சின்ன ஒரு ப்ராஜெக்ட் மாதிரி தெரியும். ஆனால் இவங்க செய்யக்கூடிய வேலைகள், இவங்க செய்யக்கூடிய தான தர்மங்கள், இந்த விஷயங்கள் எல்லாமே மிகப்பெரியது. அவங்களுடைய கடினத்திலேருந்து அவங்கள நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணும்போது அவங்க மக்களுக்கான பணிகளை நிரம்ப சந்தோஷமாக நிம்மதியாக செய்யறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த பைத்துல் மால் திட்டத்தில் நாங்களும் பங்கு பெறுறோம் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா, உதவி செய்ய டோனராக இருக்க விரும்புகிறோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த காணொலியோட இணைப்பில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். பைத்துல் மால் திட்டத்தில் டோனராக இருக்க விரும்புகிறோம் அப்படின்னு அவங்க உங்களோட இணைப்புக்கு வருவாங்க. நீங்கள் சதக்கா செய்ய விரும்புகிறீங்களா, அழகிய கொடுக்க கடன் கொடுக்க விரும்புகிறீங்களான்னு கேட்பாங்க. நீங்கள் என்ன செய்ய விரும்புகிறீங்க, எவ்வளவு தொகை செய்ய விரும்புகிறீங்கன்றதை பகிருங்க. நீங்கள் உங் யாருக்கு உதவி செய்ய போகிறாங்களோ அந்த சகோதரி உங்களிடம் பேசுவாங்க, அவங்களோட விஷயங்களை உங்கள்கிட்ட பகிர்வாங்க. அவங்கள்ட நேரடியாக நீங்கள் உதவி செஞ்சு அவங்களுடைய கடன்களை மீட்டெடுக்கக்கூடிய கருவியாக நீங்கள் இருக்கலாம். அல்ஹம்துலில்லாஹ். ஒருத்தருக்கு வந்து ரெண்டு லட்ச ரூபா கடன் இருக்குது அப்படின்னா ஐம்பதாயிரம் உங்களால் கொடுக்க முடியுதுன்னா அல்ஹம்துலில்லாஹ். இவ்வேறு ஒரு மூணு பேர் அவங்களுக்கு வந்து சேர்ந்து அவங்களோட கடன் அடைக்க, அல்லது ரெண்டு பேர் சேர்ந்து அவங்களுடைய கடன் அடைக்கன்னு ஒரு நாலு பேருடைய தொகுப்பு உதவியின் மூலமாக ஒருத்தரோட கடன் அடைக்கிற முயற்சியை நம்ம செய்யலாம். இன்ஷா அல்லாஹ் இதற்கான கூலியை இறைவன் பல மடங்கு நமக்கு பெருக்கி தரணும்னு நான் துவா செய்கிறேன். நன்மைக்கு முந்திக் கொள்வோம்.